الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே கடந்த சில நாட்களாக நிம்மதியை தேடி என்கிற இந்த தலைப்பினூடாக மனித வாழ்வுக்கு, நிம்மதியான மனித வாழ்வுக்கு இஸ்லாம் கூறுகிற வழிமுறைகள் என்ன என்பது தொடர்பான செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழுகிற காலகட்டத்தில் அவனுடைய வாழ்க்கை நிம்மதியானதாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக கழிக்க வேண்டும் என்பதற்காக நிம்மதியை தேடி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதிகளுக்கு ஓடுகிற நேரத்தில் இஸ்லாம் ஓரிடத்தில் நின்று அனைத்துக்கும் மிக அழகான ஒரு தீர்வை எல்லா விதங்களிலும் வழங்கியிருக்கக்கூடிய காட்சியை இந்த தொடரினூடாக நாம் பார்ப்பதற்கு முயற்சிக்கிறோம். இந்த தொடரிலே கடந்த நாட்களாக பேசி வந்திருக்கக்கூடிய அடிப்படையில் நேற்றைய தினம் ஒவ்வொரு மனிதர்களும் என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதை சகித்துக் கொள்வதற்கு பழக வேண்டும். அதிலும் குறிப்பாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சகிப்புத்தன்மையை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது தொடர்பான செய்திகளை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தினூடாக, அது பற்றிய தகவல் ஊடாக நாம் நேற்றைய தினம் பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிம்மதியான வாழ்க்கைக்குரிய மிகச்சிறந்த ஒரு வழிமுறையாக பொறுமையை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள், சகிப்புத்தன்மையை கற்றுத்தந்திருக்கிறார்கள். அந்த சகிப்புத்தன்மை தொடர்பான இன்னும் சில செய்திகளை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் எவ்வளவு தூரம் சகித்துக் கொள்கிறோமோ, எவ்வளவு தூரம் பொறுத்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் வெற்றி அடைய முடியும் என்பதை நாம் கடந்த காலங்களினூடாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகள் ஊடாகவும் திருமறை குர்ஆன் ஊடாகவும் பல விடுத்தங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்று நிகழ்வு.
நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதிலே அவர்கள் சிறு வயதாக இருக்கும்போது இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டதில் மிக முக்கியமான துன்பமே என்னன்னு கேட்டா, தன்னுடைய உடன்பிறப்புகளாலேயே அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். எப்படி பாதிக்கப்பட்டார்கள்? தன்னுடைய தகப்பனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோடு மிக இரக்கமாக இருப்பார்கள். யார் யூசுப் நபியோட கொஞ்சம் கூடுதலாக அன்பாக, கடைசி பிள்ளை வேற, செல்ல பிள்ளையாக பார்த்து கொண்டிருப்பார்கள். இதே நேரத்தில் மற்ற பிள்ளைகளுக்கு மத்தியில் யூசுஃபையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பிரிக்க வேண்டும், ஓரம் கட்ட வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு முனைப்பும் எதிர்பார்ப்பும் இருந்து கொண்டே இருந்தது. அதுக்கு அவங்க பல முயற்சிகளை பண்ணி பார்த்துட்டு முடியாத நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு சந்தர்ப்பத்தில் தன்னுடைய தகப்பனாரிடத்துல போய் சொல்றாங்க, நாங்க எங்க எதுக்கு கூப்பிட்டாலும் பிள்ளை அனுப்ப மாட்டேங்கிறீங்க, எங்க தம்பி தானே, எங்களோட ஒரு நாளைக்கு நாங்கள் ஆடு மேய்க்க கூட்டிக்கிட்டு போறோமே, கூட்டிக்கிட்டு போய் நாங்கள் பார்த்துக்கிறோமே, நம்பி அனுப்புங்களே என்று சொல்லி கெஞ்சி கேட்டு அவரிடத்துல தம்பியை அழைத்து கொண்டு செல்கிறார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. எதுக்கு கூட்டிக்கிட்டு போறாங்க? தம்பி மேல உள்ள பாசமா? தம்பியை நல்லா பார்த்துக்கிறணுங்கிற ஆசையா? அதெல்லாம் இல்லை. தகப்பனார் தம்பியோடு மிக கூடுதலாக இரக்கமாக இருக்கிறார், அதை பிடிக்கவில்லை, அவரை எப்படியாவது பிரித்து விட வேண்டும் என்கிற திட்டமிட்ட சூழ்ச்சிக்காக வேண்டித்தான் இந்த காரியத்தில் செய்கிறாங்க. செஞ்சுட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, போனவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஒரு கிணத்துக்குள்ள போட்டுட்டு யாராவது எடுத்துக்கிட்டு போயிடட்டும். கிணத்துக்குள்ளன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கொல்லலை, கொல்ல அவங்க நினைச்சிருந்தா கொன்றிருக்கலாம், ஆனா கொல்லலை. என்ன செய்யறாங்கன்னா, தம்பி தானே, யாராவது அவரை எடுத்துட்டு போய் வளர்த்துக்கிறட்டும், ஒரு கிணத்துக்குள்ள போட்டுட்டு வந்துடுறாங்க. தண்ணி இல்லாத கிணறு, அதுக்குள்ள பாலும் கிணறு, அதுக்குள்ள போட்டுடுறாங்க. அந்த வழியாக யாராவது போனாங்கன்னா தம்பியை அவங்க எடுத்துக்கிட்டு போய் வளர்த்துக்கிறவாங்க என்பது விதமாக அப்படி போட்டுட்டு அவங்க வந்துடுறாங்க. வரும்போது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, தம்பி அவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அணிஞ்சிருந்த ஷர்ட் இருக்குதா இல்லையா, சட்டை, அதை எடுத்து அதை கலட்டி எடுத்துடுறாங்க. அவர் உடுத்திருந்த ஆடையை எடுத்து அந்த ஆடையில ஆட்டு ஆட்டினுடைய ரத்தத்தை தேய்த்து என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா எடுத்துக்கொண்டு வர்றாங்க. எடுத்துக்கிட்டு வந்து தகப்பனார் இடத்துல காட்டுறாங்க, நாங்கள் எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தோம். அப்படி ஓடி பிடிச்சி விளையாடுகிற நேரத்தில் எங்களோட பொருட்களை எல்லாம் பாதுகாத்து கொள்வதற்காக யூசுப்பை அந்த இடத்துல வச்சிருந்தோம். எங்கள் பொருட்கள்லாம் ஒரு இடத்துல வச்சிருந்தோம். வச்சுப்பிட்டு நாங்கள்லாம் ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருந்தோம். அப்படி விளையாடும் போது பொருட்களுக்கு பக்கத்தில் இருந்த யூசுப் அவங்களை ஒரு ஓநாய் வந்து சாப்பிட்டுடுச்சு. நாங்கள் உண்மையை தான் சொல்கிறோம், ஆனால் நீங்கள் அதை நம்ப மாட்டீங்க அப்படிங்கிறாங்க. சொய் சொல்றது பொய், புரியுதா? நூறு சதவீதம் பொய்ய சொல்கிறாங்க. சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உண்மையைத்தான் சொல்கிறோம், ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது ஓநாய் வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு தம்பிய அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை வந்து சொல்லுகிறார்கள். இதை திருமறை குர்ஆன் மிக அழகாக சொல்லி காட்டுகிறது. எப்படி சொல்லுது? வஜாஉ அலா கமீசிஹி பிதமின் கதிபின், அவர்கள் பொய்யான இரத்தத்தோடு அவருடைய ஆடையை மேலாடையை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். சேட்டை கொண்டாந்தாங்கல்ல, ரத்தத்தில் தோய்த்து எடுத்துட்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, பாருங்க ரத்தத்தை பாருங்க, நாங்கள் பொய்யா சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஓ ஓனாய் கடிச்சு சாப்பிட்டுச்சு, அதில் சட்டை மட்டும் தான் மிச்சமாக இருந்துச்சு, அதான் எடுத்துக்கிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு அப்படின்னு கொண்டாந்து காட்டுறாங்க. அதை குர்ஆன் என்ன சொல்லுது? பிதமின் கதிபின், பொய்யான ரத்தத்தோட கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி காட்டுது, காட்டு சொல்லுது. சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகள் வந்து பொய் சொல்றாங்க, ஆனா உண்மையை சொல்றேன் நம்புங்கன்னு வேற சொல்றாங்க. அதுக்கு பிள்ளைகளுக்கு என்ன பதில் சொல்றாருன்னு கேட்டா, கால யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, பல் சவ்வலத் லக்கும் அன்ஃபுசுக்கும் அம்ரன் ஃபசப்ருன் ஜமீல், உங்களுக்கு நீங்கள் செய்த காரியம் அழகாக உங்களுக்கு காரியத்தை அழகாக சித்தரித்து விட்டன, உங்களுடைய உள்ளங்கள் நீங்கள் செய்த காரியத்தை மிக அழகாக சித்தரித்து விட்டன. நீங்க ஒரு வேலையை செஞ்சிருக்கிறீங்க, செஞ்சு அதை அழகாக திட்டம் போட்டு ஒரு ஃபிலிம் மாதிரி கொண்டாந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஃபசப்ருன் ஜமீல், நான் அழகிய பொறுமை காக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நான் பொறுமையா இருக்கிறேன், எனக்கு தெளிவாக தெரியுது இதில் ஒரு வில்லங்கம் இருக்குது, நீங்க எதையோ பண்ணிட்டீங்க, ஆனாலும் நான் இதை பொறுமையாக அணுகுகிறேன் என்று சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விவகாரத்தில் மா தங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்படி சொன்னார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். மிகப்பெரியதொரு அநியாயம் நடந்திருக்கிறது. தன்னுடைய பிள்ளையை அழைத்து சென்று திட்டமிட்டு இல்லாமலாக்கி இருக்கிறார்கள், ஒன்றோ கொன்றிருக்கிறார்கள் அல்லது தொலைத்திருக்கிறார்கள் என்பது அவருக்கு தெரிகிறது. ஆனாலும் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஃபசப்ருன் ஜமீல், நான் பொறுமையாக இருக்கிறேன், நான் பொறுமையை மேற்கொள்கிறேன், அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சாட்டுகிறேன் என்கிற விதமாக அவர் அதை அழுத்தம் திருத்தமாக சொல்லி தாங்கிக் கொண்டு சகித்துக் கொள்ளுகிற ஒரு மனோபக்குவத்திற்கு வருகிறார்கள். நபி யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடந்து கொண்ட மாதிரி தெளிவா தெரியுது. நம்ம புள்ளைய கூட்டி போய் திட்டமிட்டு கேட்டாங்க, நம்ம முடியாத விதத்தில் நிர்பந்தத்துக்கு அனுப்பி வச்சுட்டோம், கூட்டிட்டு போனவங்க திருப்ப கூட்டிக்கிட்டு வரல, ஒன்றோ கொண்டு போட்டாங்க அல்லது தொலைச்சிட்டாங்க, ஏதோ நடந்துச்சு, யூசுப் நபி வரல. ஆனாலும் என்ன செய்யறாங்கன்னா, ஃபசப்ருன் ஜமீல், நான் பொறுமையா இருக்கிறேன், ஏன்னா இதுல ஒரு நலவு நலவு நடக்கும் என்கிற நம்பிக்கை, அவர் நபியும் கூட நம்பிக்கையில் அவர் இருக்கிறாங்க. ஆனா இதனுடைய விளைவு எப்ப ஆகுது? இருபத்தஞ்சு இருபத்தாறு முப்பது வயசாகும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நாட்டினுடைய கசானாவுக்கு பொறுப்பான நிதி அமைச்சராக மாறுகிற அளவுக்கு அல்லாஹ் அவருக்கு வாய்ப்பை கொடுக்கிறான். அப்ப இவருடைய சகோதரர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, வறுமையாகி நாடே பஞ்சத்தில் கிடக்குது இருக்கும்போது உதவி கேட்டு போகும்போது அடையாளம் கண்டுறாரு. நம்ம அண்ணன் தம்பிகள் தான் வந்திருக்கிறாங்க, எல்லாத்தையும் சொல்றாங்க, உங்களுக்கு வயது முதிர்ந்த ஒரு தாயும் தகப்பனும் இருப்பாங்கல்ல, அவங்கள கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி தம்பி எல்லாம் கூ அவருடைய தம்பியை கூப்பிடுறாரு. எல்லாரையும் அழைத்து பிறகு அந்த நடந்த சம்பவம் எல்லாம் பல முறை பயான்களில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தன்னுடைய தகப்பனாரோடு இணைந்து விடுகிறார். அப்ப இந்த சம்பவத்தில் இந்த பொறுமைக்கு அல்லாஹ் கொடுத்த கூலி எப்ப ஒரு கஷ்டம் வருகிறது தான், துன்பம் வருது தான். நம்ம பொறுமை எப்படி பொறுப்போம் தெரியுமா? எவ்வளவு தான் பொறுக்கிறது? நம்ம நம்ம நினைக்கிற சகிப்புத்தன்மையும் பொறுமையும் எப்படின்னு கேட்டால் எவ்வளவு தான் நாங்கள் பொறுக்கிறது? ஒரு பத்து நாள் பொறுக்கலாம், அஞ்சு நாள் பொறுக்கலாம், ஒரு மாதம் பொறுக்கலாம், ஒரு வருஷம் பொறுக்கலாம், இருபது வருஷம் பொறுக்க முடியுமா? முப்பது வருஷம் பொறுக்க முடியுமா? பொறுக்கணும். சில சில சகிப்புகள் நமக்கு காலம் எடுக்கும், ஆனால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அது இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றில் தெரிகிறதா இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காணாமல் போய்விட்டார்கள், சிறு வயதில் காணாமல் போய்விடுகிறார்கள். ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகுதான் மீண்டும் கிடைக்கிறார்கள். கிடைக்கும் போது என்ன நடக்கிறது? காலம் கடந்துதான் கிடைக்கிறார்கள். பொறுமைக்கு கூலி மிகப்பெரியதாக கிடைக்கிறது. அப்ப அதை அதை போட்டு அதை நினைச்சி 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 என்னாச்சோ ஏதாச்சோ எப்படியாச்சோ இவரும் நோயாளியாகி குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் நோயாளியாக்கி எல்லாரையும் கஷ்டப்படுத்த வச்சு அப்படி அது ஒரு ஒரு குடும்பமே நிம்மதி கெட்டதாக மாறிவிடும். அப்படி மாறாம பொறுமையாக எதிர்கொள்ளும் போது நம்ம நிம்மதியை பெறுகிறவர்களாக மாறிவிட முடியும். அதே மாதிரி அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள் எல்லாம் ஏற்பட்டது. அந்த நேரங்களில் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான பொறுமையை கடைபிடித்திருக்கிறார்கள். எவ்வளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய மகன் இப்ராஹிம் இப்ராஹிம் என்கிற தன்னுடைய மகன் மரணித்து விடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த ஆண் குழந்தை மரணித்து விடுகிறது. மரணித்து விடுகிற நேரத்தில் ஊர்ல இருக்கிற யூதர்கள் எல்லாம் சொல்றாங்க, கிரகணம் வேற தோன்றுகிறது, பாத்தீங்களா இப்ராஹிமுடைய மரணத்தை வானத்துக்கே தாங்க முடியாம போச்சு, கிரகணம் எல்லாம் தோன்றிடுச்சு. வேற ஒருத்தரா இருந்தா என்ன சொல்லுவாங்க? ஆமா ஆமா பாத்தீங்களா என்னுடைய மகன் மௌத்தா போனதை அவங்க வானத்துக்கே சகிக்கலன்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை ஏத்துக்கிட்டாங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நேரத்துல என்ன சொன்னாங்கன்னா, யாருடைய பிறப்புக்காகவும் இறப்புக்காகவும் கிரகணம் தோன்றுவதில்லை. யாரும் பிறக்கிறதுக்கு இறக்கிறதுக்காக எல்லாம் கிரகணம் வராது. தனக்கு சாதகமான ஒரு விஷயம், தன்னுடைய பெருமையை கூட்டிக் கொள்வதற்கான ஒரு விஷயம், தன்னுடைய கௌரவத்தை தெரிவித்துக் கொள்வதற்கான ஒரு இடம். ஆனாலும் அதை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிழைப்பு நடத்த விரும்பவில்லை. ரசூலுல்லாஹ் அப்படி ஒரு வழிகாட்டுதலை காட்டவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னு கேட்டா, இல்ல அப்படி கிடையாதுன்ட்டாங்க. அடிச்சு நொறுக்கி சொல்லிட்டாங்க. தன்னுடைய மகன் மௌத்தாய் தான் இருக்கிறாங்க, அதுக்காக மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை நுழைச்சிடவும் முடியாது, அதுல கவனமா இருக்கிறாங்க. அப்படி தன்னுடைய மகன் மரணிச்ச நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிள்ளைய தூக்குறாங்க. தன்னுடைய மகனை எடுத்து என்ன செய்யறாங்கன்னா முத்தமிடுறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கையிலேயே மகனுடைய இப்ராஹிமுடைய உயிர் பிரிந்து கொண்டிருக்கிறது. பிரியும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் கையில இப்ராஹிமை எடுக்கிறாங்க. எடுத்து கையில வைத்து கொண்டிருக்கும் போதே என்ன ஆகுதுன்னு சொன்னா, இப்ராஹிமுடைய உயிர் குற்றுயிரும் கொலை உயிருமாக இருந்து சகராத்துடைய நிலையில் குழந்தையினுடைய உயிர் பிரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு தகப்பனாக அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதர் இதே நேரத்தில் பிள்ளைக்கு தகப்பனும் தானே, தகப்பனாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்கள் கண்ணீரை சொரிந்து கொண்டிருக்கிறது. மாலை மாலையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகிறார்கள். அழுகிற நேரத்தில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்கன்னு கேட்டா, வ அன்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்களுமா அழுவுறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நீங்களும் அழுவுறீங்களா என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யப்ன அவுஃப், அவுஃபுடைய மகனே, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தானே கேட்கிறாங்க, அவருக்கு சொல்ல, யப்ன அவுஃப், அவுஃபுடைய மகனே, இன்னஹா ரஹ்மா, அது அல்லாஹ்வுடைய அருள் அப்பா. நான் மனுஷன் தானே, அல்லாஹ் தருகிற அருள் என்ன? கவலையின் போது கண்ணீர் விட்டு அழுவதும் அது ஒரு அருள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். சொன்னதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலதிகமாக ஒரு விளக்கத்தை சொல்றாங்க அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்கு. இன்னல் ஐன தத்மஉ, என்னுடைய கண்கள் கண்ணீரை வெளியேற்றிக் கொண்டிருக்கின்றன. வல் கல்ப யஹ்ஸனு, உள்ளம் வாடிக்கொண்டிருக்கிறது, கவலையில் உள்ளம் துடித்துக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வலா நகூலு இல்லாமா யர்லா ரப்புனா ரப்புனா, எங்களுடைய இறைவன் பொரிந்து கொள்ளாத எந்த ஒரு வார்த்தையும் நாங்கள் சொல்லிவிட மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான வார்த்தைகள், மிக அழகான வார்த்தைகள், மிக நெகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? உள்ளம் வாடுகிறது, கண்கள் கண்ணீரை சொரிந்து கொண்டிருக்கிறது, தாங்க முடியாத கவலையாக இருக்கிறது. ஆனாலும் அல்லாஹ் பொருந்தி கொள்ளாத வார்த்தைகளை எல்லாம் நான் சொல்லிவிட மாட்டேன் அவுஃபே என்று சொல்லி சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இப்ராஹிம் குழந்தையை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்ராஹிமே, நிச்சயமாக உங்களுடைய பிரிவால் நாங்கள் அதிகமாக கவலைப்படுகிறோம். நீங்க பிரிஞ்சு போறீங்க, ரொம்ப கவலையாக இருக்கிறது, மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் புரிந்து கொள்ளாத வார்த்தைகளை நாங்கள் சொல்லிவிட மாட்டோம் என்கிற செய்தி சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி நமக்கு கற்றுத்தருகிற முக்கியமான கருத்து என்ன, பாடம் என்ன, நாம் எடுக்க வேண்டிய படிப்பினை என்ன? கவலை தான், துன்பம் தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை தான். ஒரே ஒரு ஆண் குழந்தை, அந்த குழந்தையும் இறந்து விடுகிறது, தனது கையிலேயே உயிர் பிரிகிறது. அல்லாஹ்வுடைய தூதரை நீங்களும் அழுகிறீர்களே என்று சஹாபாக்கள் கேட்கிற அளவுக்கு இருக்கிறது. அழுதாங்க, கவலைப்பட்டாங்க, உள்ளம் நொந்து போனது. அந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க அல்லாஹ் பொருந்தி கொள்ளாத வார்த்தைகளை சொல்லிவிட மாட்டேன். இப்ப நம்ம கவனமா இருக்கணும். சோகம் வரும், துன்பம் வரும், நிம்மதி இல்லாம போயிரும். அல்லாஹ் பொருந்தா, அல்லாஹ்வே உனக்கு கண் இல்லையா, நீ பார்க்க மாட்டியா, என் பிள்ளைய மட்டும் தான் நீ பறிக்கணுமா, எனக்கு மட்டும் தான் இந்த கஷ்டம் வரணுமா, எனக்கு மட்டும் தான் இந்த இழிவு வரணுமா, எனக்கு மட்டும் தான் இப்படி ஒரு அவமானம் வரணுமா, எனக்கு மட்டும் தான் இந்த தொல்லை வரணுமா, என்ன வார்த்தைகளை எல்லாம் சொல்லுகிறோம். அல்லாஹ்வுக்கு கண் இல்லையா, காது இல்லையா, பார்க்க மாட்டியா, கேட்க மாட்டியா என்றெல்லாம் புலம்புகிறோமா இல்லையா? இதுவெல்லாம் எவ்வளவு அல்லாஹுவை நாம் கேவலப்படுத்துகிற வார்த்தைகள், பாவத்தை அள்ளி கட்டுகிற வார்த்தைகள். இப்படியெல்லாம் பேசலாமா? அல்லாஹு தாலா ஒரு துன்பத்தை தருகிறான் என்றால் அதிலே கண்டிப்பாக ஒரு நலவு இருக்கிறது என்கிற நற்செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? அப்படி இருக்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிகாட்டினார்கள்? நிம்மதிக்கு வழி, கவலை வரும், கஷ்டம் வரும், துன்பம் வரும். ஆனா அந்த கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்களை சகித்துக் கொள்ள வேண்டும். சகித்து கொண்டு விட்டோம் என்றால் கண்டிப்பாக வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். அதைத்தான் இந்த ஹதீஸினூடாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகித்துக் கொண்டு நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இந்த சகிப்புத்தன்மை இருக்கும்போது கண்டிப்பாக நாம் வெற்றி பெற்று விட முடியும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு செய்தி சஹீஹுல் புகாரிலே ஆறாயிரத்தி நூறாவது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுனைன் யுத்தம் முடிந்ததற்கு பிறகு கிடைத்த பொருட்களை எல்லாம் வளமையாக பங்கிட்டு கொடுக்கிற மாதிரி பங்கிட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அன்சாரி தோழர் ஒருவர் இருக்கிறார். இருக்கிறவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரசூல் தான் பிரிச்சு பிரிச்சு கொடுக்குறாங்க. ரசூல் தான் பங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீதி தவறுவாங்களா? நேர்மை தவறுவார்களா? யாருக்காவது அநியாயம் செய்வார்களா? கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதி நியாயமாக ஒவ்வொருவருக்கும் கிடைத்த பொருட்களை பிரித்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு அன்சாரி தோழர் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ்வுடைய திருப்தி பெறாத, அல்லாஹ் திருப்தி அடையாத ஒரு பங்கீடு இது. இதுல நீதி இல்லை, நியாயம் இல்லை, நேர்மையாக நடக்கல என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு இது விளங்குகிற அளவுக்கு இந்த செய்தியை சொல்றாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு நபி தோழர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் இந்த செய்தியை சொல்றார். சொன்னதோட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்கள் எல்லாம் சிவந்து விடுகிறது. ஏன் தெரியுமா? நீதிக்கு எனது மகள் ஃபாத்திமா திருடினாலும் கைகளை வெட்டி வீசுவேன் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு இறங்கிய, தன்னை பற்றிய, தனக்கு எதிராகவே இறங்கிய திருமறை குர்ஆன் வசனங்களை கூட மறைக்காமல் ஒளிக்காமல் இன்றைக்கும் நாம் குர்ஆனிலே பார்க்கிறோமா இல்லையா? ஒரு குருடர் வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரோடு திருப்திகரமாக நடந்து கொள்ளவில்லை. நடந்து கொள்ளாமல் அவரை புறக்கணிக்கிறார்கள். அது தொடர்பாக அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனுடைய வசனத்தை இறக்குகிறான். என்ன இறக்குகிறான்? உங்களிடத்துல ஒரு குருடர் வரும்போது நீங்க அவரை புறக்கணிப்பீங்களா? கணக்கில்லாம எடுப்பீங்களா? அவரை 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 சபைக்கு எடுத்து நீங்க மரியாதை கொடுக்க மாட்டீங்களாங்கிற கருத்துப்பட அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே கண்டித்தானா இல்லையா? கண்டித்த அந்த விஷயத்தை கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆனாக சொன்னார்களா இல்லையா? இன்றைக்கும் குர்ஆனிலே பார்க்க முடியும். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய நேர்மை, அதுதான் அவர்களுடைய நீதி, அவர்களுடைய அவர்களுடைய செயல்பாடு, அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அப்படி நீதி நேர்மை கண்ணியமாக நடந்த அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பங்கீடு வந்து திருப்தி, அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்காது, இதுல நீதி இல்லை, நேர்மை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதோட இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காதுகளுக்கு எட்டி விடுகிறது. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கது ஊதிய மூசா பி அக்ஸர மின் தாலிக ஃபஸபர. இதை கேட்டுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மூசா நபி அவர்கள் இதை விட அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள், நோவினை செய்யப்பட்டார்கள், கஷ்டப்படுத்தப்பட்டார்கள், ஆனால் அதற்கெல்லாம் பொறுமையாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு நானும் சகித்துக் கொள்கிறேனுங்கிறார்கள். அதுக்காக சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதைவிட அதிகமாக நோவினை செய்யப்பட்டார்களப்பா, கஷ்டப்படுத்தப்பட்டார்களப்பா, துன்பப்படுத்தப்பட்டார்களப்பா அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே பதிலை சொல்லிக் கொண்டு அவர்களுக்கு கேட்கும் விதமாக இந்த செய்தியை சொன்னார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப யார் நம் ரசூலுல்லாஹ் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் மட்டுமா? நாட்டுடைய ஜனாதிபதி இல்லையா? படையினுடைய தளபதி இல்லையா? அந்த நாட்டுக்கு நபிகள், அந்த நாடுன்னா என்ன? நம்ம ஸ்ரீலங்கா மாதிரி ஒரு நாடா? இந்தியா மாதிரி ஒரு பரப்பா? பறந்து பட்ட கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக இருந்த அந்த நேரத்தில் அந்த இடத்தை கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆட்சிக்கு கீழே இருந்துகிட்டு ஒருத்தர் சொல்றாரு நீதி இல்லை நேர்மை இல்லைன்னு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் தண்டித்திருக்கலாம், அவர்களுக்கு துன்பம் இழைத்திருக்கலாம், அவருக்கு மரண தண்டனை விதித்திருக்கலாம், ஜனாதிபதி எதிர்த்து பேசுவியான்னு கேட்டிருக்கலாம். நம்ம நாட்டில எல்லாம் மினிஸ்டருக்கு ஊண்டு ஊ கா ஊ வச்சாங்கிறதுக்காக வேண்டி தூக்கி கொண்டே உள்ள போடுற காட்சியை பார்க்க நடக்குதா இல்லையா? இப்படி நடக்க ஜனநாயக நாடுகள்லேயே இதெல்லாம் நடக்கும்போது அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம்னா பிடிஎல தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னு சொல்ற காட்சியெல்லாம் பார்க்குறோமா இல்லையா? ஜனநாயக நாடுகள்லேயே இதெல்லாம் நடக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய ஜனநாயகம் எப்படிப்பட்டது தெரியுமா? மூசா நபிக்கு வராத சோகமும் துன்பமும் அப்பா எனக்கு வரப்போகிறது என்று தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக் கொண்டு கடந்து செல்கிறார்கள். நிம்மதியான வாழ்வு, கஷ்டமில்லாத வாழ்வு. நமக்கு யாராவது இப்படி சொல்லுவாங்க, ஏதாவது வரும் போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்களேன், அவ்வளவு நிம்மதி கிடைக்கும், அவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும். நிம்மதியான வாழ்வை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நிம்மதி நமக்கு அருகில் தான் இருக்கிறது. இஸ்லாமிய வார்க்க வழிகாட்டுதல் பிரகாரம் நாம் வாழ்ந்து விட்டோம் என்றாலே நூறு சதவீத நிம்மதியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நிம்மதியான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கியருள் புரிவானாக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.